ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வாராஹி அம்மன் சிறப்பு பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாகரிகம் வளர்ந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில், அதுலேயும் தமிழ்நாட்டில் பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமானதாக பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. சக்தியின் அவதாரமாக விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு மிகவும் முக்கியமானதாக திகழ்ந்து வருகிறது. சக்தியின் அவதாரமாக விளங்கக்கூடிய அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. அந்த வகையில் சக்தி வாய்ந்த அம்மன் வழிபாடாக வாராகி அம்மன் வழிபாடு தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வருது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக கருதப்படுகின்ற இந்த வாராகி அம்மன் யார் என்பது பற்றி பார்க்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக விளங்கக்கூடிய வாராகி அம்மன் துர்காதேவியின் அம்சமாக விளங்கி வருகிறார். மாபெரும் கோபக்காரியான துர்காதேவி இரத்தபீஜன் என்ற அரக்கனோடு போரிட்டார். அடங்க மகா சக்தியாக துர்காதேவி இருந்தாங்க. அப்போ தன்னுடைய சக்தியை 7 பாகங்களாக பிரித்து சப்த கன்னியர்களாக தோற்றுவித்தாங்க. அந்த சப்த கன்னியர்களை அரக்கனாக விளங்கிய இரத்தபீஜனுடன் போர் செய்ய அனுப்புகிறாங்க துர்காதேவி. அவங்களோட போரிட்டு வெற்றி பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தப்ப அவருக்கு துணையாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் இந்த வாராகி அம்மன் அவதாரம். வாராகி அம்மன் காட்டுப்பன்றியுடைய தலையும் மனித வடிவில் இருக்கக்கூடிய பெண் உடலமைப்பு வாராகி அம்மனுடையது. சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு இவர் காட்சி கொடுக்கிறாரு. இவருக்கு 8 திருக்கரங்கள் இருக்கு. ஸ்ரீசக்கரம், திரிசூலம், கதாயுதம், சங்கு, அங்குசம், அபயம் மற்றும் வரத முத்திரைகளோடு 8 திருக்கரங்களில் காட்சி கொடுக்குறாரு வாராகி அம்மன். மாந்திரிக வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு குலதெய்வமாக இந்த வாராகி அம்மன் விளங்கி வராங்க. தமிழ்நாட்டில் இருந்த சோழ அரசர்களுக்கு வாராகி அம்மன் குலதெய்வமாக இருந்து வந்திருக்காங்க. இந்தியாவில் மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் திருக்கோயில் இடத்துல வாராகி அம்மன் தான் காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாக புராணங்கள் சொல்லப்படுது. அதை வந்து பெருமைப்படுத்துறதுக்காக தான் தஞ்சை பெருவுடையார் கோயிலில் அவருக்காக ஒரு தனி சன்னதி அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த தஞ்சை பெரிய கோயிலில் அமைஞ்சிருக்கிற வாராகி அம்மனுடைய சன்னதி தான் தமிழ்நாட்டிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாக திகழ்ந்து வருது. சோழ மன்னர்கள் மட்டும் இல்லாமல் கலிங்கத்து மன்னர்களும் வாராகி அம்மனை வழிபட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு கேட்கிற வேண்டுதலை தவறாமல் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மனாக இந்த வாராகி அம்மன் திகழ்ந்து வராங்க. சக்தி வாய்ந்த தெய்வங்களில் ஒன்றாக வாராகி அம்மன் தன்னுடைய பக்தர்களுக்கு நினைச்சதை நிறைவேற்றுற சக்தி கொண்டவர். ஜோதிட சாஸ்திரப்படி 4 நட்சத்திரங்கள் அன்னை வாராகி அம்மனுக்கு விருப்பமான நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
கார்த்திகை, பூரம், தாரம், ரேவதி இந்த 4 நட்சத்திரங்களும் வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த 4 நட்சத்திரங்களை பிறந்தவங்க வாராகி அன்னையிடம் என்ன வரம் கேட்டாலும் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் இந்த நட்சத்திரம் இல்லாதவங்க அந்த நட்சத்திரம் வரும் நாளில் வாராகி அம்மனை வழிபட்டால் அம்மனுடைய அருள் கிடைக்கும். வாராகி அம்மனுக்கு பிடிக்காதவங்களும் இருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? கெட்ட எண்ணம் கொண்டவங்க, பிறரை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அடுத்தவங்க மீது பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றலை ஏவி விடுறவங்க, இத்தகைய குணங்கள் கொண்ட நபர்களை வாராகி அம்மனுக்கு பிடிக்காது. மனசில் தீய எண்ணங்களோட யாரும் வாராகி அம்மனை நெருங்க முடியாது. வாராகி அம்மனுக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் வாரந்தோறும் அன்னை வாராகி சன்னிதானம் அமைஞ்சிருக்க கோயிலுக்கு போயிட்டு வரணும். அங்கே வாழை இலையில் பச்சரிசை பரப்பி வச்சுட்டு தேங்காயை ரெண்டாக உடச்சி பச்சரிசி மீது அந்த தேங்காயை வைக்கணும். தேங்காயில் இழுப்பு எண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபமேற்றி மனமுருக பிரார்த்தனை செய்துக்கிட்டா எவ்வளவு சிரமம் ஏற்பட்டாலும் வாராகி அம்மன் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க, கஷ்டங்களை போக்குவா. தொடர்ந்து 5 செவ்வாய்க்கிழமைகள் இந்த தீபத்தை ஏற்றி வந்தோன்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தன்னுடைய பக்தர்களை வாராகி அம்மன் ஒருபோதும் கைவிட மாட்டாங்க அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. இது வரைக்கும் வாராகி அம்மனுடைய சிறப்பு, வாராகி அம்மனை எப்படி வழிபடணும், வாராகி அம்மனுக்கு உகந்த ராசிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.